Hi viewers, welcome back to South Tube. நாம இன்னைக்கு சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பத்தி தான் பார்க்க போறோம். டபுள் டக்கர் பஸ் ஸ்டாண்ட், மொட்டை மாடி பேருந்து நிலையம், முத்தமிழர் கலைஞர் மாநகர பேருந்து நிலையம் பேர்ல எல்லாம் அழைக்கிறாங்க. அதாவது இரண்டு ஃப்ளோர் கொண்டு இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து அமைச்சிருப்பாங்க. சேலம் மாவட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய மெயின் சிட்டிஸ்க்கு, அதுக்கப்புறம் சின்ன சின்ன கிராமங்களுக்கு போகக்கூடிய பஸ்ஸஸ் எல்லாமே இந்த பஸ் ஸ்டாண்ட்ல தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஐந்து நடைமேடைகள் வசதிகள் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போறதுக்காக ஸ்டெப்ஸ், அதுக்கப்புறம் லிஃப்ட் ஃபெசிலிட்டி கூட இங்க அமைச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போறதுக்கு நிறைய ஸ்டெப்ஸ் போட்டிருப்பாங்க. நிறைய பேருக்கு லிஃப்ட் எப்படி ஆப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாது. அதனால எஸ்கலேட்டர் வசதி அமைச்சிருந்தா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். அப்படி இல்லைன்னா மேல போறதுக்கு ஸ்லோப் மாதிரி நடப்பாதை அமைச்சிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். அப்படி எதுவும் அமைக்கல. இதனால வயசானவங்களுக்கு, ஆஹ் ஊனமுற்றவர்களுக்கு அந்த மேலே நடந்து போறது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்கு. சேலம், ஓமலூர், தாராமங்கலம், சேலம் புது பஸ் ஸ்டாண்டுக்கு போகக்கூடிய பஸ்ஸஸ் எல்லாமே இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வாழப்பாடி, அச்சாங்குட்டப்பட்டி, அயோத்தியாப்பட்டணம், அக்ரஹாரம், பேலூர் அந்த ஊர்களுக்கு போகக்கூடிய பஸ்ஸஸ் எல்லாம் இந்த கிரவுண்ட் ஃப்ளோர்ல தான் கிடைக்கும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சரா ரூலிங்ல இருந்த நேரத்துல தான் இங்க இருந்த பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து முற்றிலுமா இடிக்கப்பட்டு டபுள் டக்கர் பஸ் ஸ்டாண்டா அமைக்கிறதுக்கான வேலைகள் எல்லாம் தொடங்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டுல தான் முத்தமிழர் கலைஞர் மாநகர பேருந்து நிலையம் அப்படின்னு பெயர் மாற்றி இந்த பஸ் ஸ்டாண்டை வந்து ஃபங்க்ஷன் ஆகுறதுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலதான் மார்க்கெட்டும் அமைஞ்சிருக்குது. கோட்டை மாரியம்மன் கோயில், சுகவனேஸ்வரர் கோயில் எல்லாமே இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலதான் அமைஞ்சிருக்குது. நாங்க ஆக்சுவலா கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கும் சுகவனேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு அடுத்ததா அரியலூர்ல இருக்கக்கூடிய ஆயிரத்தெட்டு சிவன் கோயிலுக்கு போவதுக்காக தான் இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தோம். பஸ் ஆல்ரெடி ரன்னிங்ல இருந்ததுனால அந்த பஸ்ல வந்து ஏற வேண்டியதாயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போக முடியல. ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணிருக்கேன்.